ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Janmadyadhikaranam பூர்வபக்ஷம் பார்த்துள்ளோம். பூர்வபக்ஷி என்ன சொன்னான்? ஜன்மாதிதிகரணத்துல என்ன விசாரம்? பிரம்மத்தை பத்தி அடையாளம் காண முடியுமா? பிரம்மத்தை மற்ற பொருள்களை காட்டிலும் வேறுபட்டதாக அறிய முடியுமா அப்படின்றதுதான் ஜன்மாதிதிகரணத்தினுடைய விசாரம். தைத்திரிய உபனிஷத்துல என்ன சொல்லப்படுறது? உலகம் எதனால் படைக்கப்படுகின்றதோ, எதனால் காக்கப்படுகின்றதோ, எதனிடத்தில் லயிக்கின்றதோ அது பிரம்மம் என்று உபனிஷத் சொல்ல, இதோ இந்த உபனிஷத் வாக்கியம் இருக்கே, இதுதான் பிரம்மத்துக்கு அடையாளம். மற்ற பொருள்களை காட்டிலும் வேறுபட்டு டிஸ்டிங்டா எப்படி பிரம்மத்தை அறிஞ்சிக்க முடியும், பிரம்மம்னா என்ன அப்படின்னு கரெக்டா எப்படி புரிஞ்சுக்க முடியும்னா, இதோ இந்த வாக்கியம் இருக்கே, உலகத்தை படைக்கக்கூடியது பிரம்மம், உலகத்தை அழிக்கக்கூடியது பிரம்மம் அப்படின்னு இருக்கே இந்த வாக்கியம். ஆகையினால் இதுதான் அடையாள வாக்கியம், லட்சண வாக்கியம் என்று சித்தாந்தி சொல்ல, அதுல என்ன பூர்வபக்ஷம் எழுந்தது? இந்த வாக்கியமானது ஒரு பிரம்மத்தை குறிக்க வல்லது அன்று, குறிக்க முடியாது இந்த வாக்கியத்தினால. ஏன்? மூன்று அடைமொழிகள் உள்ளன. உலகத்தை படைக்கின்றது, உலகத்தை காக்கின்றது, உலகத்தை அழிக்கின்றது பிரம்மம் அப்படின்னு மூன்று அடைமொழிகள் இருக்கிறபடியினால அடைமொழி அப்படின்றது என்ன பண்ணும்? மூன்று பொருள்களாகத்தான் காட்டும். எப்படியானால் கொம்பில்லாத, கொம்புடைய, அரை கொம்புடைய மாடானது அந்த தொழுவத்திலே இருக்கின்றது அப்படின்னு சொன்னா ஒரு மாடுன்னு புரிஞ்சுக்க மாட்டோம், மூன்று மாடுகள் அப்படின்னு தானே புரிஞ்சுப்போம். அதே போலதான் இங்கேயும் மூன்று பிரம்மம் அப்படின்னு தான் புரிஞ்சுப்போமே ஒழிய ஒரு பிரம்மத்துக்கு நான் அடையாளம் கண்டு கொண்டேன் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணமானது எழாது என்று இதுதான் பூர்வபக்ஷமாக இருந்தது. இந்த பூர்வபக்ஷினுடைய தாட் ப்ராசஸ், அவனுடைய இந்த சிந்தனை அலைகள், அவன் என்ன சொல்றான்? viseshanam அப்படின்றது அதனுடைய ஸ்வபாவம் என்ன, அடைமொழி ஒன்று கொடுத்தாலே அதனுடைய தன்மை, இயற்கை என்ன, டிஃபால்ட் ஆஃப் மோட் என்ன அப்படின்றது, அது மற்ற பொருள்களை காட்டிலும் தன்னுடைய விசேஷத்தை பிரிச்சு காட்டும். புஷ்பம் அப்படின்னு சொன்னா 1000 புஷ்பங்கள் இருக்குன்னு வச்சுக்கோமே, வெள்ளையான புஷ்பம் அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? மற்ற 990ல இருந்து 10 வெள்ளையான புஷ்பங்களை பிரிச்சு காட்டுறது இல்லையா? இப்போ பிரிக்கிறது, பொருளை மற்ற பொருள்களை காட்டிலும் பிரிக்கிறது அப்படின்றதுதான் டிஃபால்ட் ஆபரேஷன் இந்த விசேஷணத்துக்கு. அப்போ ஒரு 4 viseshanam போட்டோம்னா என்ன ஆகும்னா 4 பொருள்கள் தனித்தனியா பிரிச்சு காட்டப்படும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த 4 பொருள்கள் தனித்த பொருள் அல்ல, தேவதத்தன் அப்படின்னு ஒருத்தனை பார்த்து அடைமொழிகள் இடறோம். அவன் சமபரிமாணன், அதாவது கட்டான ஒரு உடம்பை உடையவன் அப்படின்னும், லோகிதாக்ஷன் சிவந்த கண்ணை உடையவன் அப்படின்னு, யுவாவாக இருக்கின்றான் அப்படின்னு மூன்று விசேஷணங்கள் இட்டா இப்போ மூன்று தேவதத்தர்கள் அப்படின்னு நமக்கு தோன்றாது. ஏன் தோன்றாது? தேவதத்தன் தான் கண்ணெதிரே தெரியக்கூடியவனாச்சே. இந்த மூன்று விசேஷணங்களும் இந்த தேவதத்தனிடத்திலே கூடும் அப்படின்னு கண்ணுக்கு தெரியறபடினால என்ன ஆறுது? ஒரு தேவதத்தன் ஒரு மனிதன் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா டிஃபால்ட்டா என்ன பண்ணும் விசேஷணம் அப்படின்றது பிரிச்சு பிரிச்சு காட்டும் அப்படின்றதுதான் பூர்வபக்ஷம் என்றதை பார்த்தோம். இப்போ இங்க எம்பெருமானார் இதுக்கு பதில் சொல்லணும். இங்க எம்பெருமானார் சாதிக்கிறது என்னன்னா, பூர்வபக்ஷி சொன்னதை ஒரு அம்சத்துல எம்பெருமானார் ஏற்றுக்கொள்றார். ஏன்னா ஏற்றுக்கொண்டேதான் ஆக வேண்டும். என்ன அம்சத்துல ஏற்றுக்கொள்றார் அப்படின்னா, viseshanam அப்படின்றது பிரிச்சு காட்டும் அப்படின்ற அம்சத்தை எம்பெருமானார் ஒப்புக்கொள்ளுகிறார். இது ஒப்புக்கொண்டுதானே ஆகணும். புஷ்பங்களை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளையான புஷ்பங்களை கொண்டு வா அப்படின்னா சில புஷ்பங்களை தள்ளுறது தானே செய்யறது இந்த viseshanam அப்படின்றது. அப்ப viseshanam அப்படின்றது பிரிவை ஏற்படுத்துறது, மற்ற பொருள்களை தள்ளுகிறது அப்படின்றதுல யாருக்குமே ஒரு விப்ரதிபத்தி, ஒரு வேறுபட்ட கருத்து அப்படின்றது சொல்லவே முடியாது. எல்லாரும் ஒப்புக்கொள்ள வேண்டியதான கருத்து தான் இது. viseshanam என்ன பண்ணுனா பொருள்களை பிரித்து காட்டும் அப்படின்னு. ஆனா இங்க எம்பெருமானார் என்ன சாதிக்கிறாருன்னா, எப்படிப்பட்ட ஒரு பிரிவினை இந்த விசேஷணமானது சொல்லுகிறது என்பதை நோக்க வேண்டும் அப்படின்னு எம்பெருமானார் சாதிக்கிறார். எம்பெருமானார் என்ன சாதிக்கிறாருன்னா, வெள்ளையான அப்படின்னு viseshanam, அதை மட்டும் எடுத்துப்போம். வெள்ளையான என்னது அப்படின்றத விட்டுருவோம், அது கூட முக்கியம் கிடையாது. வெள்ளையான அப்படின்னு ஆரம்பிச்சாலே நமக்கு என்ன தோணும் என்றால், வெள்ளையான ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள்ல கருப்பு, சிவப்பு, மஞ்சள் இது போன்ற நிறங்கள்லாம் கிடையாது அப்படின்னு தள்ளப்படும். இதுதான் viseshanam செய்யறது. வெள்ளையானன்னு சொன்னா வெள்ளையான ஏதோ ஒரு பொருள் இருக்க போறது, அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அது மலரா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், வாசலா கட்டிலா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டுமே. அது என்ன பண்ணுனா அந்த பொருள்ல கருப்போ மஞ்சளோ சிவப்போ இது போன்ற நிறங்கள்லாம் கிடையாது அப்படின்னு தள்ளும். இதுதான் விசேஷணத்தினுடைய தன்மை அப்படின்னு. நம்ம பூர்வபக்ஷத்தை எப்படி நம்ம பார்க்கலாம்னா, 1000 பொருள்கள் இருக்கு. ஒரு விசேஷணத்தை போட்டோம்னா என்ன வருதுன்னா 1000த்துல இருந்து 10 பிரிச்சு காட்டிடும் இப்படின்ற பிரிவு, அதுதான் viseshanam செய்யக்கூடியது அப்படின்னு பூர்வபக்ஷி சொன்னான். சொல்லிட்டு என்ன பண்ணான் அப்படின்னா, 4 விசேஷணங்கள் போட்டா தனித்தனியா 4 பொருள்கள் வந்துடும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியறது என்ன தெரியறது, இந்த 4 பொருள்கள் தனித்தனித்து கிடையாது, ஒரே தேவதத்தன் தான் கண்ணுக்கு தெரிகிற அப்படின்னால 4 ஒன்னா சேர்த்துடுவோம் அப்படின்னு. இதுதான் அவனுடைய தாட் ப்ராசஸ், viseshanam என்ன பண்ணும் அப்படின்ற இடத்துல. எம்பெருமானார் என்ன அருளி செய்யறார் அப்படின்னா, இதை வந்து அந்த ஒரு வேக்கம் கிளீனர் போட்டு சக் பண்ற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்க வேண்டாம். இது எப்படின்னா, மேக்னெட்ஸ் எடுத்துப்போமே, மேக்னெட்ஸ் வந்து நார்த் போல வந்து நார்த் போல ரிப்பல் பண்ணும் அப்படின்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி வெள்ளையான அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றதுன்னா இங்கேயும் ஒரு பிரிவினை தான். வெள்ளையானன்றது ஒண்ணு ரிப்பல் பண்ணிடுறது, தள்ளி விட்டுறது. என்ன தள்ளி விட்டுடுறது அப்படின்னா சிவப்பான, கருப்பான, மஞ்சள் நிறம், பச்சை நிறம் அவற்றை எல்லாம் தள்ளி விட்டுடுறது. அப்ப அப்படி ஒரு பிரிவினையை இந்த வெள்ளையான அப்படின்றது ஏற்படுத்துறது. வெள்ளையான மலர்ந்த புஷ்பம் அப்படின்னு எடுத்துப்போம். இந்த வாக்கியத்துல வெள்ளையான புஷ்பம், மலர்ந்த புஷ்பம் அப்படின்னு இருக்கு. வெள்ளையானன்றது என்ன பண்றது? சிவப்பு, கருப்பு, பச்சை எல்லாத்தையும் தள்ளி விட்டுடுறது. மலர்ந்த அப்படின்றது என்ன பண்றது? மொட்டித்த, வாடின, உலர்ந்து போன, உடைந்து போன, உதிர்ந்து போன, என்ன வேணாலும் வச்சுப்போமே. இப்ப மலர்ந்து அல்லாத என்னென்ன தன்மை இருக்கோ அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுடுறது. இப்ப வெண்மையான அப்படின்றது சில தன்மைகளை தள்ளி விட்டுடுறது, மலர்ந்து அப்படின்றது சில தன்மைகளை தள்ளி விட்டுடுறது. அப்புறம் புஷ்பம் அப்படின்னு வெள்ளையான வெண்மையான என்னது அது? வெள்ளையான மலர்ந்த என்னது? புஷ்பம் அப்படின்னு இப்படி வாக்கியம் இருக்கு. இந்த வாக்கியத்துல வெள்ளையானனால தள்ளப்பட தன்மைகள் சிலது இருக்கா? அதே போல மலர்ந்து அப்படின்னு சொல்றதுனால தள்ளப்படுற தன்மைகள் சிலதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த எல்லா தன்மைகளும் சேர்ந்து வெண்மையான மலர்ந்த எல்லாமே சேர்ந்து இப்போ ஒரே புஷ்பத்துல இருக்கிறதுல ஒரு குறையுமே கிடையாது அப்படின்னு நம்ம மனசானது யோசிக்கும். இப்படின்னு தான் டிஃபால்ட் ஆபரேஷன். இப்ப என்னதுன்னா இந்த சப்தத்துக்கு எல்லா விசேஷணங்களையும் ஒண்ணு சேர்க்கிறது, இதுதான் டிஃபால்ட் ஆபரேஷன். இதுதான் இங்க பூர்வபக்ஷத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் இருக்கக்கூடிய வாசியை நல்லா புரிஞ்சுக்கணும். பூர்வபக்ஷத்துல என்ன ஆச்சு? அவன் 4 விசேஷணங்களை போட்ட உடனே டிஃபால்ட்டா என்ன பண்றதுன்னா 4 வந்து தனித்தனியா அந்த சூப்பர் செட்ல இருந்து 4 தனித்தனியா என்டிட்டிஸ், 4 விசேஷங்கள் தனித்தனியா வந்துடுறது. அதுக்கப்புறம் கண்ணுக்கு ஒரு கால் தெரிஞ்சதுன்னா அந்த பொருள் நாலும் சேர்க்கப்படுறது எப்படின்றதுதான் பூர்வ பட்சத்தினுடைய ஆபரேஷனா இருந்தது. சித்தாந்தத்துல எப்படின்னா விசேஷணங்கள் பண்றது அப்படின்னா விசேஷணங்கள் தள்ளுறது. ஆனா எப்படின்னா ஆயிரத்துல இருந்து ஒரு பொருளை தனியா பிரிக்கிறது அப்படின்னு தள்ளல. இங்க எப்படி ஒரு பிரிவினைனா வெள்ளையான அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு விருத்தமான தர்மங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தள்ளப்படுறது. மலர்ந்தான்னு சொன்னா அதுக்கு விருத்தமான தன்மைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே தள்ளப்படுறது. அதுக்கப்புறம் ஒரு பொருள் அப்படின்றதுதான் மனசுல படும். இங்க என்ன ஆகும்னா இன்னொரு உதாரணம் எடுத்துப்போமே, வெள்ளையான மலர்ந்த புஷ்பம் அப்படின்ற இடத்துல இதுதான் நம்முடைய தாட் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம். உடைந்த கொம்புடைய முழு கொம்புடைய கொம்பற்ற மாடு அப்படின்ற உதாரணம் எடுத்துப்போம். இங்க என்ன ஆகுதுன்னா உடைந்த கொம்புடைய அப்படின்னு இருக்கு இல்லையா, இது விசேஷனம். இது இப்ப என்ன பண்ணோம், எம்பெருமானார் சித்தாந்தத்துல என்ன பண்ணுது, உடைந்த கொம்புடைய அப்படின்றது கொம்பு உடைய அரை கொம்புடைய அப்படின்றத தள்ளி விட்டுடுமா? அடுத்த விசேஷணத்துக்கு வருவோம். உடைந்த கொம்புடைய, அதுக்கு போல அரை கொம்புடைய. இப்ப அரை கொம்புடைய அப்படின்ற viseshanam இருக்கு. இது என்ன பண்றது, உடைந்த கொம்புடைய முழு கொம்புடைய அப்படின்றத தள்ளி விட்டுடுறது. இப்போ இங்கதான் விரோதம் வந்து சேர்றது. ஒரு viseshanam என்ன பண்றது, உடைந்த கொம்புடைய அப்படின்றது அரை கொம்புடைய அப்படின்றத தள்ளி விட்டுடுறது.
அரை கொம்புடைய அப்படின்றது என்ன பண்றது? அது உடைந்த கொம்புடைய அப்படின்றத தள்ளி விட்டுடுறது. எப்படி ஒரே ஒரு பொருள்ல ஒரு தன்மையானது இருக்கோ இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படிங்கதான் விரோதம் வருது இல்லையா? ஆகையினால எங்க விரோதம் இருக்கு அப்படின்னு தெரியறதோ அங்க பொருளானது பிரிக்கப்படுகின்றது. அப்ப என்ன சித்தாந்தத்துலனா 4 விசேஷணங்கள் இருந்ததுன்னா 4 விசேஷணங்கள் டிஃபால்ட்டா ஒரு விசேஷத்துல வந்து சேர்ந்துடும். எப்ப பொருளானது பிரிக்கப்படும் அப்படின்னா பிரத்யக்ஷத்தினால நமக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ரெண்டு தன்மைகள் ஒரு இடத்துல இருக்காது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம பிரிச்சிடுவோம். வெண்மையான மலர்ந்த புஷ்பம் இருக்கு இல்லையா, வெண்மை தன்மை மலர்ந்த தன்மை ரெண்டுமே ஒரு புஷ்பத்துல இருக்க முடியும், ஒரு குறையும் கிடையாது இல்லையா? அங்க ஒரே ஒரு விசேஷம்தான். ஆனா வெண்மையான சிவப்பான பூ அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ இங்க ரெண்டு பொருள்கள் வந்துடும். ஏன் வருதுன்னா வெண்மையானன்னு சொன்னா சிவப்பானது தள்ளப்படுறது, சிவப்பானன்னு சொன்னா வெண்மையானது தள்ளப்படுறது. அப்போ கொல்லப்படுற தள்ளப்படுற ஒரே ஒரு பொருள் எப்படி ஒரு விசேஷத்துல இருக்க முடியும்? ஆகையினால இங்க பிரிக்கப்படுறது அப்படின்றதுதான் நம்மளுடைய தாட் ப்ராசஸ்ன்னு எம்பெருமானார் இந்த விசேஷணமானது கேட்ட உடனே நம்ம மனசு எப்படி வேலை செய்யறது, நம்ம புத்தி எப்படி வேலை செய்யறது அப்படின்றத எம்பெருமானார் இப்படிதான் காட்டி அருளுகிறார். ஆக ஒரு சம்மரைஸ் பண்ணோம்னா பூர்வபட்சத்துல என்ன ஆகுது, விசேஷணத்தை போட்டாலே பை டிஃபால்ட் நாலு விசேஷங்கள் போட்டா நாலு தனித்தனி என்டிட்டிஸ் வந்துடும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியறது நாலு கிடையாது ஒண்ணுதான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நாலையும் சேர்த்து ஒன்னாக்கிடுவோம். பிரம்மம் கண்ணுக்கு தெரியாது, இப்ப படைக்கிறது தனி, அழிக்கிறது தனி, காக்கிறது தனி அப்படின்னு மூணு பிரம்மம் தனியா வந்துடும் அப்படின்னு பூர்வபக்ஷி சொன்னான். சித்தாந்தத்துல எம்பெருமானார் என்ன சாதிக்கிறாருன்னா, பூர்வபக்ஷியே நீ சொன்ன ஒரு அம்சம் சரிதான், viseshanam பிரிச்சு காட்டுன்னு சொன்ன இல்லையா, பிரிச்சு காட்டும் தள்ளி விட்டுடும் அப்படின்றது நீ சொன்னது ஒரு அம்சம் சரிதான். ஆனா எப்படி பிரிச்சு காட்டுறது, எப்படி தள்ளி விடுறது அப்படின்னா, வெண்மையான விசேஷணத்தை போட்டோமே என்றால் அதுக்கு விருத்தமாக இருக்கக்கூடிய மற்ற தர்மங்கள் அது தள்ளி விட்டுடும். என்னது, சிவப்பு, மஞ்சள், கருப்பு அப்படின்ற நிறங்கள், விருத்தமான நிறங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தள்ளி விட்டுடும். ஆக viseshanam மத்த விருத்தமான தர்மத்தை தள்ளி விட்டுடும். ஆனா பை டிஃபால்ட் என்ன பண்ணணும்னா நாலு விசேஷணங்கள் சேர்ந்து ஒரு விசேஷத்துல இப்படிதான் நம்ம மனசானது வேலை செய்யும். அப்ப எங்க நாளாக பிரியும் அப்படின்னா எங்க சொல்லப்படுற தன்மையே விருத்தமாக இருக்கோ, வெண்மையான கருப்பான பூ அப்படின்னு சொல்ற இடத்துலயோ, உடைந்த கொம்புடைய கொம்பற்ற முழு கொம்புடைய மாடு அப்படின்ற இடத்துலயோ அங்க விரோதமாதான் விருத்தமானதான் இருக்கு. ஆகையினால அங்கெல்லாம் பொருள்களானது பிரிக்கப்படும். பிரம்ம விஷயத்துக்கு வந்தோம்னா என்ன ஆகுது, இங்க படைக்கின்ற காக்கின்ற அழிக்கின்ற ஒரு விரோதமும் இல்லையே, ஆகையினால ஒரே பிரம்மம் தான் அப்படின்னு தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்றத எம்பெருமானாருடைய siddhantham இங்க ஜன்மாதிகரணத்துல. இங்க ஒரு சந்தேகம் வருது, அது எப்படி விரோதம் இல்லைன்னு சொல்ல முடியும்? ஒரு பானையை ஒருத்தன் படைக்கிறான் அழிக்கிறான் அப்படின்னா விரோதம் தானே. எப்படி வந்து படைக்கிறதுன்றது வேற, அழிக்கிறதுன்றது வேற தானே அப்படின்னா சுலபமான பதில் தான் இங்க. ஒரே காலத்திலே பண்ணலையே, ஒரே ஒரு குயவனானவன் அந்த பானையை பண்றான், 10 நிமிஷம் கழிச்சு அழிக்கிறான் அப்படின்றது விரோதம் கிடையாது இல்லையா? அதே போலதான் பிரம்ம விஷயத்திலையும் படைக்கின்றது ஒரு காலத்திலே, அழிக்கின்றது மற்றொரு காலத்திலே. ஆகினால விரோதம் இல்லாதபடினால இந்த மூன்று விசேஷங்களும் சேர்ந்து ஒரே ஒரு பிரம்மத்தை குறிக்கிறதுக்கு தகுதி பெற்றவையே என்று இதுதான் இந்த Janmadyadhikaranam த்தினுடைய siddhantham. இங்க விசேஷணம் உபலட்சணம் அப்படின்னு இன்னொரு அம்சம் இருக்கு. அதை இப்பவே பார்க்க வேண்டாம், அடுத்த பாடத்துல பார்க்கலாம், அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஆனா அது என்ன, அந்த கான்செப்டுக்கு அடிப்படை அண்டர்லைன் என்ன விஷயம் அப்படின்றத இப்போ ஒரு கோடி காட்டி விட்டுடுறேன். பிரம்மத்துக்கு என்ன அடையாளம் அப்படின்னு பார்த்தோம். உலகத்தை படைக்கின்றது எதுவோ அதுதான் பிரம்மம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இதுவும் ஒரு அடையாளம். உலகத்தை எது அழிக்கின்றதோ அது பிரம்மம், உலகத்தை காக்கின்றது எதுவோ அது பிரம்மம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ பிரம்மம்னா என்ன அப்படின்னு ஒருத்தர் புரியணும்னா என்ன சொல்லணும் அவருக்கு பதில்? இப்போ உலகத்தை படைக்கின்றது எதுவோ அதுதான் பிரம்மம் அப்படின்னு சொன்னா அவர் புரிஞ்சுன்றுவார் இல்லையா? புரிஞ்சுன்றுவார் அப்படின்னு வச்சுப்போமே. ஆனா ஒரு சந்தேகம் வரும் இங்க. இப்போ பிரளய காலத்துக்கு போவோம். இப்போ பிரம்மம்னா என்ன? உலகத்தை படைக்கின்றது எதுவோ அதுதான் பிரம்மம். இப்போ பிரளய காலத்துல பிரம்மமே இல்லையா? ஏன்னா அங்க படைப்புன்றதே கிடையாது. இப்போ உலகத்தை படைக்கின்றது பிரம்மம் அப்படின்னு பிரம்மத்துக்கு அடையாளம் ஆயிருதுன்னா அது சரியான அடையாளமா இப்ப பொருந்தலையே, ஏன் பிரளய காலத்துல பிரம்மமே இல்லை அப்படின்னு ஆயிடுமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த கேள்விக்கு பதிலாக தான் விசேஷணம்னா என்ன, உபலட்சணம்னா என்ன அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கும். இதனுடைய பதிலையும் யோசிச்சு பாருங்க, என்ன பதில் கிடைக்கிறது அப்படின்றத மனசை தேக்கி வச்சுக்கோங்க. அடுத்த உபன்யாசத்துல உபலட்சணம்னா என்ன, விசேஷணம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.